ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து அந்த கார்ப்பரேட் யோகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஏன் யோகா அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒர்க் ரிலேட்டடாக ரொம்ப நேரம் வேலை செய்யக்கூடியது, அல்லது ஒரே மாதிரி நின்று ஒரே மாதிரி உட்காந்து வேலை செய்யக்கூடியது, அதை வந்துட்டு ரிலாக்ஸேஷனே இல்லாமல் பண்ணக்கூடியது, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு செயல்பட தொடர்ச்சியாக வந்துட்டு மன அழுத்தம் என்ன ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரே இடத்துல வேலை செய்கிறதுனால அவங்க ரொம்ப ஒரு அந்த மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த யோகா வந்துட்டு the best solution for yoga. இந்த யோகாவில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, அவங்களுக்கு சில எப்பயுமே வந்துட்டு ஒரு ஃபிசிக்கல் மூமெண்ட் இல்லைனாலுமே அது ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். Physical stress and mental stress. First of all வந்துட்டு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ், எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் ஒரே மாதிரி உட்காந்து வேலை பார்க்குறதுனால அவங்களுக்கு ரொம்ப மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகலாம். அது ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ். இல்லை இந்த மாதிரி ஆசனங்கள் பயிற்சி, சில ஆசனங்கள் பயிற்சி, எல்லா ஆசன பயிற்சியும் கிடையாது, சில பயிற்சிகள் ஆசன பயிற்சிகள் செய்துட்டு அவங்க பிராணாயாமம் பண்ணிவிட்டு அவங்கள அந்த அந்த மெடிடேஷன், அந்த தன்னிலை உணரக்கூடிய அந்த மெடிடேஷன் பண்ணும்போது அந்த எண்ண ஓட்டங்கள் கம்மியாயிட்டு அதை வந்துட்டு மன அந்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்துட்டு இந்த யோகத்தில் இருக்குது. அப்போ யோகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், சித்த விருத்தி யோக நிரோதகா. சித்தம்னா மனம், விருத்திகள்னா அதை எழக்கூடிய எண்ணங்களை விருத்திகள்னு சொல்லுவாங்க. இதை கட்டுப்படுத்துறதுலே யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி கட்டுப்படுதுன்னு சொன்னால், நம்முடைய இந்த மாதிரி ஆசன பயிற்சியினால் பண்ணும்போது இந்த உடல் வந்துட்டு பக்குவப்பட ஆரம்பிக்கும். மூச்சு பயிற்சி பண்ணதுனால அந்த மனம் வந்துட்டு பக்குவப்பட ஆரம்பிக்கும். அப்போ எண்ணங்கள் வந்துட்டு நம்முடைய நம்முடைய நிலையை உணர உணர அந்த எண்ண ஓட்டங்கள் கம்மி பண்ண கம்மி பண்ண கம்மியாக கம்மியாக நமக்கு வந்துட்டு அந்த அது ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு நிலையை வந்து நமக்கு உருவாகும். அது முக்கியமாக வந்துட்டு அது இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு இது டைம் எடுத்து பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், உட்காந்த நிலையிலே கூட அவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் உட்காந்த நிலையிலே சேரில் கூட உட்காந்து பண்ணலாம். சில இந்த ட்விஸ்டிங் ஆசனாஸ் பண்ணுறது, கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது, ஃபார்வர்ட் பெண்டிங், அப்புறம் பேக்வர்ட் பெண்டிங், அதிலே வந்துட்டு சேர் வந்துட்டு வச்சுட்டு சேர்லேயே உட்காந்து அப்படியே ஹிப்பை வந்துட்டு திருக்க திருக்கக்கூடிய சில ஆசனங்கள்லாம் பண்ணாமலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அப்படியே கண்டினியூஷனில் அந்த அந்த பயிற்சிகளை வந்துட்டு உடல் பயிற்சியாகவும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிராணாயாமா மூச்சு பயிற்சி பண்ணுறது பெட்டராக இருக்கும். மூச்சு பயிற்சி பண்ணும்போது என்ன சொன்னால், ஒரு ரைட் நாசில் அடைச்சிட்டு இடது வலது க நா விரலால், வலது கட்டை விரலால், அதாவது தம் ஃபிங்கரால் ரைட் நாசில் அடைச்சிட்டு லெஃப்ட் நாசிலே மூச்சு இழுத்து லெஃப்ட் நாசிலே மூச்சு வெளியே விடலாம். ஒரு பத்து முறை இருபது முறை அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் அதே அதே நிலையை வந்துட்டு மாற்றி பண்ணணும். ஸோ வந்துட்டு இடது நாசியை மோதிர விரலால் இந்த ரிங் ஃபிங்கரால் இடது நாசியை லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வலது நாசியிலே ஒரு இருபது முறை பத்து முறையோ அல்லது இருபது முறையோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி செய்ய செய்ய ஏற்றி இறக்கி, இந்த திருமூலர் சொல்லுவாங்க, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணற்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்துட்டு ஏற்றி இறக்கின்னு சொன்னால் இடது நாசியில் மூச்சு இழுத்து வலது நாசியில் விட்டு, வலது நாசியில் மூச்சு இழுத்து இடது நாசியில் விடக்கூடிய தன்மை அது. அது ஃபுல் சர்க்கிள். அது இப்போ நான் சொல்கிறது ஒரே நாசில் மூச்சு இழுத்து ஒரே நாசில் மூச்சு வெளியே விட்டு, வலது நாசில் இடது நாசினா இடது நாசி, வலது நாசினா வலது நாசி, இந்த மாதிரி மூச்சு பயிற்சி ஒரு இருபது முறை பண்ணும்போது நம்முடைய எண்ணங்கள் மனம் வந்துட்டு பக்குவப்பட ஆரம்பிக்கும். அந்த பக்குவப்பட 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 என்ன ஆகும்னா நம்முடைய மன அழுத்தங்கள் கம்மியாக கம்மியாகும். இந்த மன அழுத்தங்கள் கம்மியாகும் போது தான் ஒரு மனிதன் ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு இருப்பாங்க. அப்போ அந்த மன அழுத்தம் கம்மி பண்ணாலுமே இந்த ஆசன பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் கொஞ்ச நேரம் நம்முடைய கண்ணை மூடி இந்த புருவ மத்தியை பார்க்கக்கூடிய நிலை நம்ம வந்துட்டு வரலாம். தியானத்தை புருவ மத்தி பார்க்கலாம். தியானம் வந்துட்டு நிறைய type of hundred and twelve types of meditation சொல்லுவாங்க, தியானம் சொல்லுவாங்க. அதில் நம்ம வந்துட்டு ஒரு பல நிலைகள், ஒரு சின்ன இதில் ஹிப்னோ மெடிடேஷனோ அல்லது வந்து புருவ மத்தியை பார்க்கக்கூடியதோ, அது மூக்கு நுனியை பார்க்கக்கூடியதோ, அல்லது இதயத்தை பார்க்க இதயத்தை நோக்கி பார்க்கக்கூடியதோ அந்த மாதிரி பண்ணலாம்.